Hi, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெண் வயதுக்கு வந்தவுடன் அந்த பெண்ணின் பிறப்புறுப்பை ஊசி நூல் வைத்து தைத்து விடுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்ஃபுலேஷன் இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆப்பிரிக்கா நாட்டில் உள்ள ஒரு சடங்கு முறை இது. இது முதலில் ஒரு பெண் வயதுக்கு வந்தவுடன் அந்த பெண்ணின் பிறப்புறுப்பை ஊசி நூல் வைத்து லைவாக தைத்து விடுவார்கள். அதிலும் எந்த ஒரு மருந்தும் இல்லாமல். அவர்கள் அந்த பெண்ணின் பெண்ணுறுப்பை தைக்கும்போது சிறுநீர் கழிக்கவும் மாதவிடாய்க்கு மட்டும் சின்னதொரு துவாரம் மட்டும் விட்டுவிட்டு மற்ற அனைத்து பிறப்பு உறுப்புகளின் பகுதியை தைத்து விடுவார்கள். இது ஏன் என்று தெரியுமா? அந்த பெண் திருமணத்திற்கு முன் யாரிடமும் தன்னுடைய கற்பை பறிகொடுக்க கூடாது என்பதற்காக அந்த கொடுமையை செய்வார்கள். அந்த கொடுமையை செய்யும்போது அந்த பெண்ணின் இரண்டு கால்களை கட்டி வைத்து இதை செய்வார்களாம். இந்த காயம் மாற பதினைந்து முதல் நாற்பது நாட்கள் வரை ஆகும். அந்த பெண்ணின் கால்களை அசைக்க கூட விடமாட்டார்கள். அதன் பிறகு அந்த பெண்ணுக்கு திருமண வயது வந்தவுடன் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள். திருமணம் முடிந்தவுடன் முதலிரவு அன்று அவளின் கணவன் தான் அந்த பெண்ணின் பிறப்புறுப்பில் தைத்த பகுதியை பிரிக்க வேண்டும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களாலும் சரி பெண்களாலும் சரி, அந்த ஆண் அந்த பெண்ணின் பெண்ணுறுப்பில் உள்ள தையலை பிரிப்பதாக நினைத்து பாருங்கள். அதை விட என்னவென்றால், அதே இடத்தில் உடனே உடலுறவு கொண்டால் அந்த பெண்ணின் நிலையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள்.